Don't have any waste things at home. வீட்டினுள் தேவையில்லாத குப்பைகளை வைத்திருக்க வேண்டாம். Don't have more cash at home. வீட்டில் அதிக பணம் வைத்திருக்க வேண்டாம். வீட்டில் அதிக பணம் வைத்திருப்பதை தவிர்க்கவும். சின்னவங்களுக்கு சொல்லும்போது அதே மாதிரி தான், வீட்டில் அதிக பணம் வைத்திராதே. பெரியவங்களுக்குன்னா வீட்டில் அதிக பணம் வைத்திராதீர்கள். Because it is not safe. ஏனெனில் அது பாதுகாப்பானது அல்ல. Don't have worries within you. உனக்குள் கவலைகளை வைத்திருக்க வேண்டாம். உனக்குள் கவலைகளை வைத்திருக்காதே. பெரியவங்களா இருந்தால் உங்களுக்குள் கவலைகளை வைத்திருக்காதீர்கள். Don't have tension. பதற்றம் வேண்டாம். பதற்றம் அடைவதை தவிர்க்கவும். பதற்றம் அடையாதே. Don't have ice cream during winter. குளிர்காலத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிடுவதை தவிர்க்கவும். குளிர்காலத்தில் ஐஸ்கிரீம் எடுத்துக்க வேண்டாம். Don't have too much coffee. Coffee நிறைய குடிப்பதை தவிர்க்கவும். Don't have your mobile with you when you go for a water ride. தண்ணீர் விளையாட்டுகளின் போது உன்னுடன் மொபைல் ஃபோனை வைத்திருக்க வேண்டாம். தண்ணீர் விளையாட்டுகளின் போது மொபைல் ஃபோன் வைத்திருப்பதை தவிர்க்கவும். Don't have anything before brushing your teeth. பல் துலக்குவதற்கு முன்பு எதுவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். எதுவும் சாப்பிடுவதை தவிர்க்கவும். Don't have the mobile by your side while sleeping. தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மொபைலை பக்கத்தில் வைத்திருக்க வேண்டாம். Don't have unlimited food. அளவுக்கு அதிகமான சாப்பாடு எடுத்துக்கொள்ள வேண்டாம்.